ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியலில் அடுத்து என்ன சுவாரஸ்யமாக நடக்குதுன்னு பார்க்குறீங்க. மல்லி இருந்துக்கிட்டு எவ்வளவோ கெஞ்சுறாங்க. ஆனால் அவங்கள யாருமே நம்புற நிலைமையில இல்லை. அதனால் எல்லாருமே அவங்க மேலே கோவத்தில் தான் இருக்கிறாங்க தவிர யாருமே அவங்கள வந்து ஏற்றுக்கிற மாதிரி இல்லை. இப்போ தான் அவங்களுக்கு ஒரு ஃபோன் கால் வருது. யார்கிட்ட அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது வந்து ஹாஸ்பிட்டல்லேருந்து பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கால் வருது. யாராக இருக்கும் என்னவாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா அதுக்கப்புறம் தான் எல்லாமே தெரிய வருது. யாருன்னா அந்த நர்ஸு வந்து ஃபோன் பண்ணி அந்த டெஸ்ட்டு வந்து இந்த ரஞ்சிதாவுக்கு தெரிஞ்சவங்களுக்கு எடுத்திருக்காங்க. ஆனால் கடைசியில் வந்து மல்லி மேலே அதை போட்டுடுறா. அது வந்து ஒரு நல்ல விஷயத்துக்காக பண்ணாங்களா கெட்ட விஷயத்துக்காக பண்ணாங்களா அதெல்லாம் தெரியாது. ஆனால் மல்லி மேலே இப்போ குத்தம் கண்டுபிடிக்கணும், மல்லியை வந்து ஏதாச்சும் ஒரு கெட்ட பேர் வாங்க வைக்கணும், அது மட்டும் தான் அவங்களோட எண்ணம். அதனால மல்லியை நல்லா யூஸ் பண்ணிவிட்டு இப்போ ஒரு வேலையை போட்டு விட்டாளுங்க. சரி இவளுங்க இப்படியெல்லாம் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா இதை வந்து நம்பினாரா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா கண்டிப்பாக நம்பிட்டாருங்க. இவருக்கு வந்து கொஞ்சம் கூட அறிவிக்கிறதில்லை. எப்போ பார்த்தாலும் ஏதாச்சும் ஒன்று சொல்லிக்கிட்டு ஏதாச்சும் ஒன்று பண்ணிக்கிட்டே இருக்கிறதே வேலையாக போச்சு. இப்போ வந்து எதுக்காக மல்லி மேலே பழிய போட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இவங்க தப்பிக்கிறதுக்காகவும் மல்லியை வீட்டை விட்டு துரத்துறதுக்காகவும் இவங்க போடுற பிளான்ல எப்பவுமே இவங்க மட்டும்தான் ஜெயிக்கிறாங்க. அது எப்படிரா? எப்பவுமே ஒரு டைஸுன்னு எடுத்துக்கினா கூட ஒரு பக்கம் 12 விழும், இல்லாட்டி 0 விழும், ஏதாச்சும் ஒன்று விழுந்து தானே ஆகணும். எப்பவுமே 12 விழுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா எப்படி அதெல்லாம் கண்டிப்பாக அதுக்குள்ளே ஏதோ ஒரு சூழ்ச்சி இருக்கும். அதனால தான் இப்படி இவங்களே ஜெயிச்சிட்டு இருக்காங்க. இவங்களோட ஜெயிச்சதுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக மல்லி வந்து இதில் காரணம் இல்லை அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். ஆனால் இவங்க மல்லியை மாட்டி விடுறதுக்காக ஏதோ ஒன்று பண்ணிட்டாங்க. இப்போ வந்து அந்த ஃபோன் கால் வந்ததுனால வசமாக மாட்டிக்கிட்டாங்க. ரஞ்சிதா வந்து இப்போ நல்லா மாட்டிக்கிட்டு முழிக்க போகிறா. எதுக்காக இப்படி பண்ண அப்படின்னு சொல்லிட்டு கேட்டால் அதுக்கு 1008 காரணம் சொல்லுவா. அதுதான் சரியான காமெடியாக இருக்க போகுது. விஜய் வந்து எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிட்டு இப்போ வந்து எதுக்காக இப்படி பண்ண அப்படின்னு சொல்லிட்டு கேட்டதுக்கு, நான் வந்து வேற ஒரு விஷயத்துக்காக பண்ணேன். ஆனால் மல்லி வந்து அதில் வந்து அங்கே ஹாஸ்பிட்டலுக்கு போனதுனால தெரியாமல் அவ அப்படின்னு சொல்லிட்டு என்னை மன்னிச்சிருங்க, நான் ஏதோ தெரியாமல் பண்ணிட்டேன், இதுவே பெரிய பிரச்சனையாக ஆக்கி என்னை வந்து எதுவும் யாரும் சொல்லாதீங்க, ப்ளீஸ் என்னை மன்னிச்சிருங்க, நான் இந்த வீட்டு பொண்ணு தானே அப்படின்னு சொல்லிட்டு என்ன இந்த வீட்டு பொண்ணா, இந்த வீட்டு பொண்ணுன்னா என்ன கொம்பு முளைச்சிருக்குதா, நீ என்ன வேணா பண்ணுவேன், ஏன் நம்ம வந்து கம்முன்னு கேட்டுக்கணும், நீ பண்ண தப்புனால இப்போ மல்லி வீட்டை விட்டு போயிட்டா, இதெல்லாம் பரவாயில்லையா, வாழ்க்கையில் எத்தனையோ பேருக்கு எத்தனையோ கஷ்டம் இருக்குது, ஆனால் இதில் ஒரு கஷ்டம் உனக்கு இப்போ வந்து நீ பண்ண வேலைனால அவள் வீட்டை விட்டு வெளியே போயிட்டா, இப்போ நீ சந்தோஷமாக தானே இருக்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக திட்டி விடுங்கிறாரு. இப்படியெல்லாம் நடக்கிறதுக்கு காரணமாக இருக்கிற என்னவே திட்டுறீங்களே, ராஜேஸ்வரி அம்மா தான் இது எல்லாத்தையும் பண்ணவே சொன்னாங்க, அவங்கள என்ன திட்டுவீங்கன்னு பார்த்தா, என்னது என் அக்காவா, என் அக்கா இதெல்லாம் பண்ணவே மாட்டா, சத்தியமாக நான் நம்பவே மாட்டேன்னா, இல்லை உங்கள் அக்கா சொல்லி தான் இது எல்லாத்தையுமே நான் செஞ்சேன், தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிருங்க, எனக்கும் இதுக்கு எந்த சம்மந்தம் இல்லை, எப்போவுமே ராஜிமா என்ன நான் சொல்கிறாங்களோ அதை மட்டும் தான் நான் செய்வேன், வேறு எதையுமே நான் செய்ய மாட்டேன், இது உண்மையா இல்லைன்னு நீங்களே கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவ வந்துக்கிட்டு சொல்ல, ஓஹோ அந்த அளவுக்கு ஆயிடுச்சா, உங்களெல்லாம் திருத்த முடியாது, திருத்தவே முடியாது அக்கா, நான் வந்து உன் மேலே எவ்வளோ மரியாதை வச்சிருந்தேன், ஆனால் நீ இப்படி பண்ணுவேன்னு நான் நினச்சி கூட பார்க்கல. எதுக்காக இப்படி பண்ண? வாழ்க்கையில் எத்தனையோ கஷ்டத்தை அனுபவிச்சிருக்கேன், ஆனால் சொந்த வீட்டில் இருக்கவங்களே சூனியம் வச்சு அதை எப்படி தாங்கிக்கிறது சொல்லு, எதுக்காக இப்படி பண்ண அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, உடனே நான் எல்லாமே உன் நல்லதுக்காக தான் பண்ணேன், நீ அதை தப்பாக நினச்சிக்கிட்டா அதுக்கு நான் ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி, என்னது நான் வந்து எப்போவுமே வாழ்க்கையில் சந்தோஷமாக இருக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிறேன், அதான் நீ நினைக்கிற இதுவா நல்லதா, ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்க? நான் மல்லி வெண்பா இவங்க 3 பேரும் சந்தோஷமாக இருக்கட்டும், அவங்க வாழ்க்கையில் அவங்களுக்குன்னு ஒரு பிடிப்பு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீ நினச்சிருந்தீங்கன்னா நீ இப்படியெல்லாம் பண்ணியிருக்கவே மாட்டே. ஆனால் நீ எப்போ பார்த்தாலும் இப்படியே பண்ணியிருக்கேன்னா அதுக்கு என்ன காரணம் சொல்லு? உனக்கு நான் விருப்பம் இல்லை, நான் நல்லா இருக்கிறது உனக்கு சுத்தமாக விருப்பமே இல்லை, என்னை பார்த்தா உனக்கு பிடிக்கல, நான் வந்து இந்த வீட்டை விட்டு போயிட்டேன்னா அதுக்கப்புறம் எல்லா சொத்தையும் நீ அமுக்கிட்டு சந்தோஷமாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிருக்கிற அதானே? அது மட்டும் என்றைக்குமே நடக்காது மாவளையே. என்ன இந்த வீட்டில் இருக்கிற சொத்து சுகம் எல்லாமே அப்பா சம்பாதிச்சாது இருக்கலாம், ஆனால் அது எல்லாமே ஏலத்துக்கு போனப்போ நான் தான் கஷ்டப்பட்டு மீட்டு எல்லாத்தையும் கொண்டு வந்தேனே தவிர நீ கிடையாது. நீ இப்போ தான் வந்திருக்க, நீ உன் புருஷன் வீட்டில் போய் அங்கே உன்னுடைய அதிகாரம் எல்லாத்தையும் நீ காட்டலாம், ஆனால் அதை என்கிட்ட காட்டணும்னு நினச்சின்னு வச்சுக்கோயேன், அதுக்கப்புறம் நான் சும்மாவே இருக்க மாட்டேன் பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக மிரட்டி விட்டுறாங்க. என்னடா இது புள்ள பூச்சிக்கெல்லாம் கொடுக்க முளைச்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா புள்ள பூச்சிக்கு கொடுக்க முளைக்கல, கொடுக்கே புள்ள பூச்சிக்கு தான் முளைச்சிருக்கு. ஏன்னா இந்த ராஜேஸ்வரி ரஜிதாவும் இது புள்ள பூச்சி மாதிரி இருந்துக்கிட்டு பக்காவான வேலையெல்லாம் செஞ்சுக்கிறாளுகள, இவங்களுக்கு தான் கொம்பு முளைச்சிருக்கு. அவங்கள அடக்கி வைக்கிறதுக்கு எந்த ஒரு ஆளும் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு தான் ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. எப்போ அவங்க 2 பேருக்கும் வாய் அடங்குதோ அதுக்கப்புறம் தான் வீடும் விளங்கும், அந்த வீட்டில் இருக்கிறவங்க விளங்குவாங்க. அதுக்கப்புறம் மல்லி சீரியலில் என்ன சுவாரஸ்யமாக நடந்திருக்கும் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதோட பக்கத்தில் இருக்க அந்த பெல் ஐக்கானையும் கொஞ்சம் கிளிக் பண்ணி விடுங்க. தொடர்ந்து இந்த சேனலுக்கு சப்போர்ட் கொடுங்க. Thanks for வாட்சிங்.